ஹாய், நம்ம இங்கே பார்க்குறது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிலையும் இது வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு ஒன்று இருக்குது. வெள்ளை நிற பூவை வச்சு இது வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு அடையாளம் கண்டுக்கலாம். இதுக்கு என்னெல்லாம் பேர் இருக்குன்னா கரி கரிசாலை, கரிக்கை, கைகேசி, கரிக்கண்டு, கையாந்தரை, Bhringraj, தேகராஜம் அப்படின்னு நிறைய பேர் இருக்குது. இந்த இலையை நசுக்கி பார்த்தா கருமையான ஒரு சாயம் வரும். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி முடிக்கு ஒரு மிகச்சிறந்த மூலிகையாகும். இது முடி உதிர்வை குறைக்கும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும், இளநரையை தடுக்கும். இந்த இலைகளை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் காய்ச்சி பயன்படுத்தலாம். இந்த இலையை அப்படியே அரைச்சி தலையில் தடவி ஊற வச்சுட்டு குளிக்கலாம். இல்லைன்னா இலையை நல்லா கழுவி காய வச்சுட்டு பொடியாக்கி ஷாம்பு இல்லைனா சீயக்காய் கூட கலந்து பயன்படுத்தலாம். இது முடி உதிர்வெல்லாம் தடுக்கும். இதை தொடர்ந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வர நரை முடி காணாமலே போயிடும். இந்த கீரை செடியை நம்ம தொட்டியில் போட்டு வீட்டிலேயே வளர்த்துக்கலாம்.